பேசுவாங்க புத்திசாலிகள்லாம் உட்காந்து டிபேட்டில் பேசுவாங்க, ஓ காட்டுமிராண்டித்தனமான மார்க்கம் இஸ்லாம். அதெல்லாம் கிடையாது. அதுதான் அல்லாஹ் சொல்கிறான், தூதரே, நிராகரிப்பில் முனைப்புடன் இருப்பவர்கள் உம்மை கவலையில் ஆழ்த்திட வேண்டாம். இந்த குஃபுரில் ஒரு கூட்டம் சுற்றிட்டு இருக்கும். அந்த கூட்டம் வந்து அல்லாஹ் பற்றியும் கேர் பண்ணாது, அல்லாவுடைய ரசூலை பற்றியும் கேர் பண்ணாது, அல்லாவுடைய ஆர்டர்ஸ் பற்றியும் கேர் பண்ணாது. அவங்க பார்த்திங்கன்னா அவங்களுடைய அந்த வேலையில் ரொம்ப கமிட்டடாக இருப்பாங்க. அவங்க எந்த இடத்துலையுமே அல்லாவுடைய இன்டர்ஃபரன்ஸு, நபியோடைய இன்டர்ஃபரன்ஸ் இருக்கிறதுக்கே ஒத்துக்க மாட்டாங்க. நீ போய் ஒரு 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 டாக் ஷோவில் போய் உக்காந்துக்கிட்டு அல்லாஹ் இப்படி சொல்கிறான், ஏன் இருந்தாலும் என்ன முதல்ல மைக் வாங்க அந்த ஆள்கிட்ட, சும்மா அல்லாஹ் கண்ணுக்கு தெரியாத அல்லாஹ் எவனோ ஒருத்தன் சொன்னானாமா அதை போய் என்னங்க நீங்கள் ஆளுங்க, முதல்ல மைக்கை பிடுங்கிடுவாங்க. டாக் ஷோலெல்லாம் போய் பேச முடியாது. டாக் ஷோவில் போயிட்டு நீங்கள் வேறு ஏதாவது பேசலாம். கடந்த ஆட்சியில் நடந்தது என்னவென்றால் அப்படின்னு ஒரு புள்ளி வரத்தோடு பேசுனேன்னு வச்சுக்கோங்க, அருமையாக பிரித்து ஆளூர் ஷானவாஸ் சென்சேஷன், கிழித்து தொங்க விட்டார், சங்கிகளை கதற விட்டார், அதை பண்ணார் இதை பண்ணாரும்பாங்க. அல்லாவுடைய தீனை பற்றி பேசுங்க, ஒன்று வராது, இல்லைன்னா எடிட் பண்ணிடுவாங்க, ஒன்று மைக்கை பிடிங்கிடுவாங்க. மீறி நீ லாஜிக்கலாக பேசுனேன்னு வச்சுக்கோ, எடிட் பண்ணிடுவாங்க. ஜாகிர் நாயக்கும் ஷாருக் கானும் உட்காந்து டிபேட் பண்ணாங்க. டிபேட் பண்ணும்போது என்ன பண்ணியிருக்காங்க, ஜாகிர் நாயக் சொல்லியிருக்காரு, டிபேட்டுக்கு நான் எந்த டிவி ஷோவுக்கு நான் வர்றதில்லை, நான் வந்து என்னுடைய சேனல் வச்சுருக்கேன், அதை நான் பேசிக்கிறேன், எனக்கு எந்த டிபேட்டுக்கு நான் வர இல்லை, வாங்க நாங்கள் பேசுகிறோம் அப்படின்ட்டு. பர்கா தத், அது அந்த ரொம்ப ஃபேமஸான ஒரு லேடி அவங்க. அவர் என்ன பண்ணியிருக்காரு, சரி வரேன், ஆனால் ஒரு கண்டிஷன் என்ன அப்படின்னா, எடிட் பண்ணாமல் என்கிட்ட டேட்டா கொடுத்துடணும், அல்லது என்னுடைய கேமரா வந்து நான் தனியாக வச்சு ஷூட் பண்ணிக்குவேன், இது பண்ணிடுவேன் அப்படின்னு. சரி என்னென்னு சொல்லி அப்ளை ஓப்பன் பண்ணிட்டாங்க. கடைசியாக என்ன பண்ணாங்க, கேமரா செட்டிங்ஸ்லாம் பண்ணும்ல, அவங்களே 10 கேமரா இப்படி வச்சிட்டாங்க. ஏன்னா மல்டிபிள் ஆங்கிளில் காட்டணும் இங்கே ஷாருக் கான் உட்காந்துட்டு இருக்காரு, அங்கே வந்து சோனம் அலி கான், சைஃப் அலி கானுடைய பொண்ணு உட்காந்துட்டு இருக்கு, இந்த பக்கம் இன்னொரு ஆக்டர் உட்காந்துட்டு இருக்காரு, இவர் கேட்குறாரு, அவர் பேசுகிறாரு, அதை வந்து அப்படியே ஒரு டிபேட் ஷோவாக போகுது. அப்போ இவங்களே 10 கேமரா வச்சுட்டு இருங்க உங்களுக்கு டைம் தரோம், இருங்க உங்களுக்கு செட்டிங் பண்ணுறதுக்கு டைம் தரோன்னு கடைசியாக 10 நிமிஷம் முன்னாடி கேமரா செட் பண்ண சொல்லியிருக்காங்க. அங்கே போனால் எந்த இடத்துலையும் கேமரா வைக்கிறது காணும். இப்போ இங்கே இவ்வளோ இருக்குது, இதில் எங்கே போய் வைப்ப கேமரா? அந்த சோஃபாவுக்கு ஒரு ஆங்கிள் இருக்குது, இந்த சோஃபா ஆங்கிளே இல்லை. அவர் சொல்லியிருக்காரு, என்னங்க நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்க, கேமராலாம் கொண்டு வந்துட்டு எங்கள் டீம் இப்படி இருக்குது, நீங்கள் 2 மணி நேரம் செட்டிங் பண்ணீங்க, எனக்கு 10 நிமிஷம் கூட தரல அப்படின்ட்டு. கடைசியாக என்னாச்சு, இல்லை நாங்கள் ஃபுட்டேஜ் ஹார்ட் டிஸ்க்கு கொடுத்துட்றோம், நீங்கள் எங்கள் ஃபுட்டேஜே வந்து நீங்கள் எடுத்துக்கங்கன்னு. அப்புறம் என்ன பண்ணாங்க, ஷோ முடிஞ்சதுக்கப்புறம் ஃபைல் ரொம்ப நீளமாக இருக்குது, டவுன்லோடு போட்டால் 4-5 மணி நேரம் ஆகும், நாளை காலையில் உங்கள் ஆஃபீஸுக்கு ஃபுட்டேஜ் வந்துடும். அப்புறம் என்னாச்சு, ஃபுட்டேஜ் வரல. ஏன்னா இவங்க பேச்சு அவ்வளோதான். ஏன்னா இவர் வச்சு கிழிச்சு எடுத்துட்டார் ஷாருக் கானையும் சோகம் அலிகானையும். இப்போ ஷாருக் கானை டம்மி ஆக்கி இஸ்லாத்தை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக இவங்க சேனல் நடத்திட்டு இருக்கிறாங்க. இவர் பேசுனதெல்லாம் எடிட் பண்ணி இவர் கொடுத்த பதிலெலாம் கட் பண்ணி விட்டு சரிச்சு விட்டாங்க. ரெக்கார்டே இல்லை இப்போ. அதான் சொன்னார், அன்னிலேருந்து நான் முடிவு பண்ணிட்டேன் எந்த டிவி சேனலுக்கும் போகவே மாட்டேன்னு. இதுதான் லட்சணம், புரியுதா? இந்த நிராகரிப்பில் வந்து முனைப்புடன் இருக்கிறாங்க பாரு, அவங்களுக்கு தெரியும் என்ன பிளானிங் பற்றியா, எவ்வளோ ஷார்ப்பாக இருக்காங்க பற்றியா. இந்த ஆள் கேமரா எடுத்துகிட்டு வந்தால் நாங்கள் ஜனாசா ஆயிரும், இந்த ஆள் இந்த ஆளை வர வைக்கணும், பேச வைக்கணும், இவரை தோக்க வைக்கணும், புரியுதா? கிறுக்குத்தனமாக ஒரு ஆன்சர் ஷாருக் கான் சொன்னான்னு வச்சுக்கோ, அதுக்கு வாயெடுக்கிற மாதிரி பதில் அவர் கொடுத்துருப்பார். ஆனால் ஷாருக் கான் ஜெயித்த மாதிரி அங்கே காட்டுவாங்க. அந்த அந்த பதிலோடு அப்படியே கம்ப்ளீட் ஆயிரும். அப்போ என்ன ஆகும், இஸ்லாத்தை பற்றி ஒன்றும் பேச முடியாது, தாடியை பற்றி ஒன்றும் பேச முடியாது, ஷரியத்தை பற்றி ஒன்றும் பேச முடியாது, எல்லாம் பிற்போக்குத்தனமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஷாருக் கான் பேசுவார். அப்புறம் கடைசியாக ஷாருக் கான் அவர் வின் ஆகிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டுருப்பார். இதுதான் நடக்கும். அதுதான் அல்லாஹ் சொல்கிறான். இந்த மாதிரி செயல்படுறவங்க யூதர்கள் காலத்துலேயும், அதாவது நபிசுல்லாஸ்லாம் காலத்துலேயும் இருந்தாங்க. குஃபுரில் தொடர்ச்சியாக பார்க்குறாங்க, பிளானிங்கு, திட்டம் வர்றாங்க, தொழுகைக்கு வர்றாங்க, வந்துட்டு வர்றதே கெட்ட எண்ணத்தில் வர்றது நல்லா தெரியும் ரசூல்லா வர்றது. இன்றைக்கி பயான் இருக்குது அப்படின்னா வந்துடுவாங்க, பேச போகிறாங்க, எப்படி ஏதோ ஒரு உருப்படியாக ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் பேசுவாங்க. இந்த மாதிரி ஒரு கூட்டம் இருக்குது, அவங்களுக்கு எதிராக நம்ம படையெடுத்துகிட்டு போக போகிறோம், ஏதோ ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் டேட்டா இருக்கும். இப்போ இவங்களை துரத்த போகணுமா, துரத்தனா என்ன பண்ணுவாங்க, நாங்கள் முஸ்லீம் இல்லையா, நாங்கள் முஸ்லீம் இல்லையா, ஸ்பைஸ் எல்லாம் அவ்வளோ வருவாங்க. இன்றைக்கெலாம் ஜேம்ஸ் பாண்ட் படம்லாம் வந்ததுக்கப்புறம் எவ்வளோ ஸ்பைஸ் இருக்காங்க இன்றைக்கெலாம். அந்த மாதிரி அப்போ அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த மாதிரி அவங்க இது பண்ணுறாங்க. இவங்களை வந்து துரத்தவும் முடியல, வச்சிக்கவும் முடியல, கவலையில் ஆழ்த்த வேண்டாம். அது இதை பார்த்து நீங்கள் கவலைப்படாதீங்க. அதெல்லாம் சொல்கிறான். இந்த மாதிரி குஃபுரில் டெடிக்கேட்டடாக இருக்காங்களா, நான் உங்களுக்கு எப்படி ப்ரொடெக்ஷன் பண்ணுமோ பண்ணிடுறேன், நீங்கள் கவலையப்படாதீங்க. அவர்கள் நாங்கள் நம்பி கண்டோம் என்று வாயளவில் கூறிவிட்டு உள்ளத்தில் நம்பிக்கை கொள்ளாதவர்களாய் இருந்தாலும் சரி, அல்லது யூதர்களை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களின் நிலை எவ்வாறு உள்ளதென்றால் பொய்யுரைகளை அதிகமாக செவிமடுக்கின்றார்கள். அப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான், அவங்க நம்பிக்கை கொண்டோம்னு வாயளவில் சொன்னாலும் சரி, அல்லது டைரெக்டாக யூதர்களாகவே இருந்து நாங்களும் வந்து உட்காந்து கேட்குறோம் அப்படின்னு வந்தாலும் சரி, அவர்களின் நிலை எப்படிப்பட்டது இருக்குன்னா பொய்களை வந்து அதிகமாக செவியெடுக்கிறாங்க. அதாவது ஒரு புழுகு மூட்டை பயான்கள் அப்படின்னா அதை உட்காந்து அப்படியே சொச்சு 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 சொச்சுன்னு ரசித்து கேட்பாங்க.
அவங்களுடைய குற்றங்களை பற்றி நீ திருந்திக்கோ, நீ திருந்திக்கோ, உங்ககிட்ட இந்த குறை இருக்குது, உங்ககிட்ட இந்த குறை இருக்குது, இப்படி வந்து அல்லாஹ் பேசுகிறான் அப்படின்னு பேசும்போது என்ன ஆகும்? இப்போ அதாவது அவங்களுக்கு என்ன ஆகுது? கடுப்பாகுது. உண்மை எப்போவுமே கசக்கும் அப்படிம்பாங்க இல்லையா? அப்போது முஸ்லீம் இதே தான் இன்றைக்கும் நிலமை. இன்றைக்கி போய் பாரு, ரமலான் மாதத்தில் ஜே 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 ஜோன்னு விளம்பரங்கள் பண்ணுவாங்க. இந்த ஹஜ்ரத் இன்னைக்கு வரப்போகிறார், அந்த ஹஜ்ரத்துக்கு பேர்லாம் இருக்கும் பயங்கரமாக பிரச்சாரம், பீரங்கி, தீன்குல போராளி, அல்லாவின் வாள் எல்லாம் வருவாங்க. அவர் சொல்லுவார், வருவார். நான் கேட்டிருக்கோம், எல்லாம் 10-15 வருஷமாக இந்த பள்ளியாசல்லாம் போனதெல்லாம் சொல்லுவாங்க. ஒரு துவா இருக்கிறது, அது நான் கடைசியில் தான் சொல்லுவேன். ஏன்னா முதல்ல சொல்லிட்டா எந்திரிச்சு போயிடுவாங்க. என்ன அது கடைசியில் தான் நான் சொல்வேன். அந்த ஒரு துவாவை நீங்கள் கேட்டுவிட்டால் இந்த உலக மக்கள் கடல் நுரை அளவுக்கு நீங்கள் பாவம் செய்திருந்தாலும் அந்த பாவம் உடனடியாக நீங்கிவிடும்.